விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி காலியாக இருப்பதாக குறிப்பிட்டு தேர்தல் ஆணையத்திற்கு சட்டப்பேரவை செயலகத்தில் இருந்து கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் நித்யானந்தன் இணைகிறார். வணக்கம் நித்யானந்தன், இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
Congress உறுப்பினராக விளவங்கோடு தொகுதிக்கு Vijayadharani இருந்து வந்தார். அவருக்கு 2-3 நாட்களுக்கு முன்பாக எல்முருகன், மத்திய இணையமைச்சர் எல்முருகன் தலைமையில் டெல்லியில் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்திருக்கிறார். ஆகவே Congress கட்சியிலிருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு அவர் மாறினதன் காரணமாக அவர் மீது கட்சி விட்டு கட்சி தாவல் தடை சட்டத்தின் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு முன்னதாகவே அவர் ராஜினாமா கடிதத்தை தமிழக சட்டப்பேரவைத் தலைவராக இருக்கக்கூடிய அப்பாவுக்கு அனுப்பி வைத்திருந்தார். அந்த கடிதத்தை அப்பாவு ஏற்றுக்கொண்டார். அதன் பிறகாக சட்டப்பேரவையிலிருந்து சட்டப்பேரவை செயலாளர் சீனிவாசன் வழியாக தேர்தல் ஆணையத்திற்கு, இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்க வேண்டும். இந்த விளவங்கோடு தொகுதி என்பது காலியாக இருக்கிறது என்று சட்டப்பேரவை தேர்தல் ஆணையத்திற்கு கூறியதற்கு பிறகாக தேர்தல் ஆணையம் அந்த தொகுதி காலியாக இருப்பதாக அறிவித்து அதன் பிறகு தேர்தல் நடத்த வேண்டும். இதையெல்லாம் 6 மாத காலத்திற்குள்ளாக நடைபெற வேண்டும். ஆகவே விளவங்கோடு சட்டமன்ற எம்எல்ஏவாக இருந்த, சட்டமன்ற உறுப்பினராக இருந்த Vijayadharani பாரதிய ஜனதா கட்சிக்கு மாறியதன் காரணமாக அவருடைய ராஜினாமா கடிதம் ஏற்கப்பட்டதன் காரணமாக அந்த தொகுதி காலியாக இருப்பதாக சட்டப்பேரவை செயலாளர் தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி வைத்தார். இதன் பிறகாக தேர்தல் ஆணையம் காலியாக இருக்கிறது என்று கூறி தேர்தல் நடத்த வேண்டும். மறுபுறத்தில் பார்க்க வேண்டும் என்றால் இதே பிரச்சனை இதே அவருக்கு 2-3 நாட்களுக்குள்ளாக இவ்வளவு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. திருக்கோவிலூர் தொகுதி காலியாக இருப்பதாக அறிவிக்கப்பட வேண்டுமா என்பது சபாநாயகரின் பரிசீலனையில் இருப்பதாக சட்டப்பேரவை செயலாளர் சீனிவாசன் தகவல் கூறியிருக்கிறார். இந்த திருக்கோவிலூர் தொகுதி என்பது முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த தொகுதி. அவர் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு அவருடைய அமைச்சர் பதவி, சட்டமன்ற உறுப்பினருடைய பதவி பறிபோனது. ஆகவே அந்த தொகுதிக்கும் சேர்த்து காலியாக இருக்கிறது என்று அறிவித்திருக்க வேண்டும். ஆனால் அந்த அறிவிப்பு சபாநாயகருடைய வரம்புக்கு உட்பட்டிருப்பதன் காரணமாக 2 மாத காலம் ஆகியும் அது அறிவிக்கப்படவில்லை. ஆனால் இது குறித்து சட்டப்பேரவை செயலாளர் சீனிவாசனிடம் கேட்டபோது அது சபாநாயகருடைய பரிசீலனையில் உள்ளது, அவர்தான் கூற வேண்டும் என்று அவர் தகவல் கூறியிருக்கிறார். ஆகவே திருக்கோவிலூர் தொகுதி எதன் காரணமாக அது நிலுவையில் சபாநாயகருடைய இருக்கையில் இருக்கிறது என்பது குறித்து சபாநாயகர் தான் முழுமையாக விளக்க வேண்டும். வானளாவிய அதிகாரம் படைத்தவர் சபாநாயகர் என்பார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது சபாநாயகர் அடுத்தடுத்த செய்தியாளர்கள் சந்திக்கும் பொழுது அது குறித்தான தகவல் வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
நித்யானந்தன், தங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.